ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து டேரிஃப் போட்டிருக்காரு. இந்த ஃபிஃப்டி பர்சன்ட்ன்றது சைனாவோட அதிகம், பாகிஸ்தானோட அதிகம், ஸ்ரீலங்காவோட அதிகம், பங்களாதேஷோட அதிகம், வியட்நாமோட அதிகம். ஸோ இந்த மாதிரி நம்ம அதிகமாக டேரிஃப்லாம் போட்டால் இந்தியா வந்து பயந்துட்டு வந்து அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணிடுவாங்க, நம்ம சொல்கிறதெல்லாம் செஞ்சிருவாங்க, இப்போ வந்து இந்தியன் மார்க்கெட்ஸை வந்து அமெரிக்கன் மார்க்கெட்டுக்காக ஓப்பன் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இந்த மாதிரி கிறுக்குத்தனமான வேலைலாம் செஞ்சுட்டு இருக்காரு. நாங்கள் யார்கிட்ட அந்த ஆயில் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தான் முடிவு பண்ணோம். எந்த கண்ட்ரிக்கிட்டேருந்து எது ட்ரேட் பண்ணணும், எவ்வளோ டேக்ஸ் பண்ணணும், எதை வந்து எங்கள் மக்களுக்காக நாங்கள் ப்ரொடெக்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து முடிவு பண்ணுவோம். நீங்கள் யாரும் எங்களுக்கு வந்து எந்த ஒரு அட்வைஸும் பண்ண தேவையில்ல. பிரிக்ஸ்ன்ற கூட்டமைப்போட ரோல் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதோடைய தாக்கத்தில் தான் அமெரிக்கா இப்பெல்லாம் பண்ணுறாங்களா பயந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கொஸ்டின் எழுந்திருக்கு. ஸோ இந்த டி டாலரைஸ், அதாவது டாலர் இல்லாத வர்த்தகத்தை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெசிஷன் எடுத்திருக்காங்கல்ல, இதுதான் அமெரிக்கா வயிற்றுல வந்து புளியை கரைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே இருக்கிற ஆய்வாளர்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டாலரை வச்சுட்டு தான் அமெரிக்கா வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா கண்ட்ரியும் கண்ட்ரோல் பண்ணுறாங்க, எக்கனாமியை கண்ட்ரோல் பண்ணுறாங்க, அவங்களுக்கு தேவையான எல்லா சாதகமான டிசிஷன்ஸும் எடுக்க வைக்கிறாங்க. அந்த டாலரை நம்ம வந்து அதிகமான பயன்படுத்துறதை நம்ம வந்து குறைச்சிட்டாவே அமெரிக்கன் ரோல் வந்து உலக பாலிடிக்ஸில் குறைஞ்சிரும். இந்தியன் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிற ஃபார்மர்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க, இங்கே இருக்கிற பீப்புளை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க, இங்கே இருக்கிற பிஸ்னஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக நிறைய சிஸ்டம் வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்த சிஸ்டம்லாம் வந்து எப்படியாவது காலி பண்ணணும், இந்தியாவோட சாவரின் ரைட்ஸ்குள்ளே ட்ரம்ப் என்ட்ரு ஆகுறாரு அப்படின்றதான் இந்திய மக்களும் இந்தியன் கவர்மெண்ட்டும் பொறுத்துக்க முடியாத கோபம் கொள்றதுக்கான விஷயமா இருக்குது. ஸோ ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் வந்து ட்ரேட் நல்லா இருக்கணும், மக்கள்லாம் நல்லா இருக்கணும், அவருக்கு ஒரு விருப்பமே கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு நோபல் பிரைஸ் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணிட்டு இருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணுது. Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இங்கே உலகத்தில் மிகப்பெரிய வார் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா வார்னு சொன்னால் இங்கே வந்து மிகப்பெரிய நியூக்ளியர் பாம்பு எதுவும் வெடிக்கல, எதுவும் அட்டாக்ஸ்லாம் நடக்கலையே அப்படின்னு நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது தான் இங்கே வார்னு சொல்கிறது எல்லாரும் வந்து நார்மல் ட்ரெடிஷ்னல் வார சொல்லலை. எல்லாரும் என்னத்தை சொல்லிட்டு இருக்காங்கன்னா இங்கே வந்து டேரிஃப் வார் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ டேரிஃப் வார்னு சொல்கிறாங்களா, அது என்னன்னா இப்போ வந்து ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து ஒரு பொருள் வருதுன்னா அந்த பொருளுக்கான அதிகமான ஒரு டேக்ஸை போடுறாங்களே, அதுதான் இங்கே வந்து வரி டேரிஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டேரிஃப் வாரை ஸ்டார்ட் பண்ணிக்கிறது யாருன்னா அமெரிக்கன் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் தான். அவர் வந்து இந்தியா மேலே ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து டேரிஃப் போட்டிருக்காரு. இந்த ஃபிஃப்டி பர்சன்ட்ன்றது சைனாவோட அதிகம், பாகிஸ்தானோட அதிகம், ஸ்ரீலங்காவோட அதிகம், பங்களாதேஷோட அதிகம், வியட்நாமோட அதிகம். இப்போ ட்ரம்ப்பை பொறுத்த வரையும் அவர் வந்து ஒரு பொலிட்டிஷியன் மாதிரியோ ஒரு சாவரின் கண்ட்ரியோட ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி எப்பயுமே வந்து செயல்படவே மாட்டார். அவர் எப்பயுமே எப்படின்னு ஒரு ஒரு பிஸ்னஸ் மேன் எந்த அளவுக்கு செயல்படுவாங்களோ, எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒன்று செஞ்சுட்டு இதில் வந்து எவ்வளோ லாபம், இதில் வந்து எந்த அளவுக்கு நஷ்டம், அவனை எப்படி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி ஒரு பிஸ்னஸ் மேன் வந்து செயல்படுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் டொனால்ட் ட்ரம்ப் எப்பயுமே செயல்பட்டுட்டே இருப்பார். இது வந்து இந்த டைமில் பீக்குக்கு போயிருச்சோ அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டின் எழுந்திருக்கு. நம்ம ஸ்கூலில் படிச்சிருப்போம்ல எல்பிஜி ரிஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன், இந்த மாதிரி நம்ம எக்கனாமியை வந்து ஓப்பன் பண்ணி, அதாவது ஓப்பன் பண்ணி விட்டது பின்னாடி எல்லா கண்ட்ரியில் இருக்கிற பீப்புளும் எல்லாரும் கூடயும் வியாபாரம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சூழல் வந்துச்சுல. அப்போது வெளிநாட்டு பொருட்கள்லாம் நமக்கு உள்ளே வருது, அப்போ இந்தியாவோட பொருட்கள்லாம் வெளியே போகுது. இதுதான் வந்து ஓப்பன் எக்கனாமி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஓப்பன் எக்கனாமியில் இப்போ வந்து எல்லா கண்ட்ரியோட ப்ராடக்ட்ஸும் எல்லா கண்ட்ரிக்கு வரணும், ஆனால் ஒரு குறிப்பிட்ட ப்ராடக்ட்ஸ் மட்டும் நம்ம கண்ட்ரியில் வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவை மட்டும் பிளாக் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்போ அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் அங்கே மிகப்பெரிய அளவில் வந்து அக்ரிகல்ச்சர் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இப்போ அக்ரிகல்ச்சர் ப்ரொடியூஸ்னா இப்போ வந்து ஜெனட்டிக்கல் மாடிஃபைடு கிராப்ஸை வச்சு அதிக அளவில் அதிக விளைச்சலில் இப்போ வந்து வீட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து வந்து சோயாபீன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு கிராப்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இப்போ காட்டன் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் அவங்க வந்து மேனு இப்போ வந்து ப்ரொடியூஸ் பண்ணாலும் அதை எடுத்து வந்து இந்தியன் மார்க்கெட்டில் சேல் பண்ண முடியாது. ஏன்னா இந்தியன் கவர்மெண்ட் வந்து அதை வந்து தடை பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இந்த தடையை நீக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா சார்பாக சொல்கிறாங்க. அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் அக்ரிகல்ச்சர் ப்ரொடக்ஷன்றது ஃபுல்லி மெக்கனைஸ்டு ஒரு சிஸ்டம். ஸோ அங்கே அக்ரிகல்ச்சர் ப்ரொடக்ஷன் வந்து மெக்கனைஸ்டாக இருக்கும்போது அங்கே வந்து ஒரு கிலோ வந்து அரிசியை உற்பத்தி பண்ணுறதுக்கு ஆகிற செலவு வந்து இந்தியாவோட ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் இருக்கும். அப்போது ரொம்ப கம்மியான ரேட்டில் ஒரு அக்ரிகல்ச்சர் ப்ரொடக்ஷன் அவங்க பண்ணுறவங்க எடுத்துகிட்டு வந்து விற்கும் போதும் ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் இங்கே வந்து இந்தியாவில் விற்க போகிறாங்க. அப்படின்னும் போது இங்கே ஏற்கனவே இந்தியாவில் இருக்கிற மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஏற்கனவே இங்கே வந்து அதிகமான நாங்கள் கிராப்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறோம், எங்களுக்கு தேவையான விலையே கிடைக்க மாட்டேங்குது. இங்கே இந்தியாவில் வந்து ஏற்கனவே நூறுரூவாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க, சரி அவன் வந்து பத்து ரூபாய்க்கு சேல் பண்ணுறான்னா இப்போ எல்லா மக்களும் அங்கே பத்து ரூபாய்க்கு போயிடுவாங்க. ஸோ அங்கே இந்தியன் ஃபார்மர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸை நீங்கள் வந்து அமெரிக்கன் அக்ரிகல்ச்சர் ப்ரொடியூஸை வந்து நீங்கள் வந்து அலோவ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இங்கே ஏற்கனவே எங்களுக்கு விலை கிடைக்கிறதில்ல, இப்போ வந்து இன்னும் கம்மியான ரேட்டுக்கு அரிசி இங்கே வந்து சேருதுன்னா இப்போ மக்கள் ஃபுல்லாக அங்கே போயிட்டாங்கன்னா எங்களுக்கு இருக்கிற விலையும் கிடைக்காது. ஸோ இதை வந்து அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் ஃபார்மர்ஸ் சார்பாகவும் இந்தியன் அக்ரிகல்ச்சரல் ப்ரொடியூஸ் சார்பாகவும் நம்ம பேசிட்டு தான் இருக்காங்க. ரெண்டாவதாக பார்க்கும்போது ஒரு முக்கியமான இன்னொரு ஏரியாவை வந்து டார்கெட் பண்ணுறாரு. அது எதுனா டைரி ஃபார்மிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இப்போ வந்து கால்நடை வளர்ப்பு இருக்குல்ல, கால்நடை வளர்ப்புல வந்து இந்தியா வந்து ஒரு முக்கியமான நாடாக இருக்குது. சின்ன கிராமத்துலேயும் ரெண்டு மாடோ இல்லை மூணு மாடோ வச்சு வந்து டைரி ஃபார்மிங் பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் இப்போ வந்து பால் உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்கல்ல. இந்தியாவோட டெய்ரி மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து இந்தியாவில் ஒரு லிட்டர் பாலை உருவாக்குறதுக்கு இந்தியாவில் வந்து காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் வந்து ஒரு நூறுரூவா ஆகுதுன்னா அந்த பா காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் வந்து அமெரிக்காவில் ரொம்ப கம்மியாக தான் ஆகும். ஏன்னா அங்கே வந்து ஃபுல்லி மெக்கனைஸ்டு மிகப்பெரிய பண்ணைகளாக இருக்கும்போது அங்கே வந்து சீப்பான காஸ்ட்லேயே வந்து அவ்வளோ பாலை வந்து அவங்க கிரியேட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த ப்ராடக்ட் எடுத்து வந்து இந்தியாவில் விற்கும் போது இந்தியாவில் பால் உற்பத்தி பண்ணுற விவசாயிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப லோ காஸ்ட் ப்ரொடியூஸ் பண்ணுற அமெரிக்கன் பாலை எடுத்துகிட்டு வந்து இந்தியாவில் சேர்க்கும் போது இங்கே இருக்கிற பாலே நம்ம வந்து அதிகமான ரேட்டுக்கு வாங்க மாட்டிருக்காங்க. நீங்கள் வந்து லோ காஸ்ட்டில் இன்னும் பால் அதிகமாக வந்து சேரும் போது மில்க் ப்ராடக்ட்ஸ் வந்து சேரும்போது இங்கே எங்களுக்கு வந்து ஒழுங்கான ரேட் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய சார்பாக அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக பார்க்கும்போது ட்ரம்ப் இன்னொரு ஒரு ஏரியா வந்து டார்கெட் பண்ணுறாரு. அது ஏன்னா இப்போ போல்ட்ரி ஃபார்மிங். இப்போ போல்ட்ரி ஃபார்மிங் எடுத்துக்கிட்டா இப்போ வந்து அங்கே வந்து இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் பீஸ் லெக் பீஸ்லாம் சாப்பிட்றோம்ல. இப்போ அமெரிக்கன் பீப்புள் எடுத்துக்கிட்டா அவங்க அதிகமாக ஒரு சிக்கனில் இருக்கிற பிரஸ்ட் பீஸை தான் சாப்பிடுவாங்க, அதிகமாக லெக் பீஸ் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்தியாவில் லெக் பீஸ்ன்றது ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டாக இருக்குது. ஸோ இப்போ ட்ரம்ப் என்ன சொல்கிறாங்கன்னா, பால்ட்ரி ஃபார்மிங்லேருந்து வர இப்போ கோழியோட இறைச்சி இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் இம்போர்ட் பண்ணுறத தடை வச்சிருக்கீங்க, அதை வந்து நீங்கள் நீக்குங்க, அப்போ தான் நாங்கள் எங்கள் நாட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுற கோழியோட இறைச்சியை வந்து இந்தியாவில் விற்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கோழிகளுக்கு வந்து நீங்கள் வந்து லோ காஸ்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி மறுபடியும் இந்தியாவில் வந்து ஃப்ளட் பண்ணிங்கன்னா இங்கே இருக்கிற விவசாயிகளோ இங்கே இருக்கிற மார்க்கெட் வேல்யூவோ அடி வாங்கும், அதனால் இதை அலோவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்தியன் ஃபார்மர் சார்பாகவும் போல்ட்ரி ஃபார்மிங் செய்கிறாங்களே அவங்க சார்பாகவும் இருக்கிற ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் இப்போ ஆட்டோமொபைல்ஸ்லாம் இருக்குல்ல, இப்போ வந்து நம்ம வந்து படத்தில் பார்ப்போம் ஹார்லி டேவிசன் பைக், அதுக்கடுத்து வந்து மிகப்பெரிய ஒரு பிராண்டட் ஒரு கார்லாம் பார்த்தாங்கன்னா அது வந்து வெளிநாட்டில் தான் நம்ம அதை வாங்குறோம்னா நம்ம அதிகமாக டேக்ஸ் பே பண்ணுறோம்ல, அந்த மாதிரி டேக்ஸ் வந்து நீங்கள் குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவை கேட்குறாங்க. இப்போ இந்தியா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி அதிகமான டேக்ஸை நம்ம வந்து குறைச்சிங்கன்னா இங்கே இருக்கிற ப்ரொடக்ஷனுடைய வேல்யூ வந்து தடைபடும், இங்கே இருக்கிற கார்களை வந்து விற்காம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் ஒரு பிஸ்னஸ் மேன் தானே. அப்போ பிஸ்னஸ் மேன் வந்து எப்படி யோசிப்பான், இப்போ வந்து இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது, இதை வந்து நம்ம எப்படி தடை பண்ணலாம், இவனை எப்படி நம்ம கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பான்ல. அதே மாதிரி தான் இந்தியாவை எப்படிலாம் கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் யோசிச்சுட்டு இருக்காரு. இந்தியன் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிற ஃபார்மர்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க, இங்கே இருக்கிற பீப்புளை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க, இங்கே இருக்கிற பிஸ்னஸை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க, நிறைய சிஸ்டம் வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்த சிஸ்டம்லாம் வந்து எப்படியா காலி பண்ணணும், அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்து இந்தியாவில் வந்து ஃப்ளட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் ரீதியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. அந்த பிஸ்னஸ்மேன் ரீதியாக யோசிச்சு இந்தியாவை வந்து எப்படியாவது வழி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரை பண்ணுவாங்கல்ல, அந்த ட்ரை பண்ணுற ஒரு சிஸ்டமில் தான் இந்த டேரிஃபையும் அவர் பார்க்குறாரு. ஸோ இந்த மாதிரி நம்ம அதிகமாக டேரிஃப்லாம் போட்டால் இந்தியா வந்து பயந்துட்டு வந்து அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணிடுவாங்க, நம்ம சொல்கிறதெல்லாம் செஞ்சிருவாங்க, இப்போ வந்து இந்தியன் மார்க்கெட்ஸை வந்து அமெரிக்கன் மார்க்கெட்டுக்காக ஓப்பன் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இந்த மாதிரி கிறுக்குத்தனமான வேலைலாம் செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் இந்தியா வந்து குற்றச்சாட்டு வைக்கணும்ல, அதுக்கு அவர் கையில் எடுத்துருக்க ஆயுதம் தான் இந்தியா ரஷ்யா ஆயில் ட்ரேட் அப்படின்னும் போது இப்போ வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ வந்து ரஷ்யாலேருந்து இந்தியா ஆயில் வாங்குறாங்க, இதுலேருந்து ஒரு அமௌண்ட் பே பண்ணுறாங்களா, இந்த அமௌண்ட்டை வச்சு தான் ரஷ்யா வந்து இந்த வாரை நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யுக்ரைனை வந்து நிறைய பேர் வந்து சாகிறதுக்கான முக்கியமான காரணமே இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறதா அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா மேலே ஒரு குற்றச்சாட்டை, பகிரமான குற்றச்சாட்டை வைக்கிறார். இந்தியா சார்பாக தக்க பதிலடி கொடுத்துருக்காங்க ட்ரம்ப்புக்கு. இந்தியா சார்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வந்து இந்தியான்றது ஒரு ஃபாரின் கண்ட்ரி, நாங்கள் யார்கிட்ட அந்த ஆயில் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தான் முடிவு பண்ணோம், எந்த கண்ட்ரிக்கிட்டேருந்து எது ட்ரேட் பண்ணணும், எவ்வளோ டேக்ஸ் பண்ணணும், எதை வந்து எங்கள் மக்களுக்காக நாங்கள் ப்ரொடெக்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து முடிவு பண்ணுவோம், நீங்கள் யாரும் எங்களுக்கு வந்து எந்த ஒரு அட்வைஸும் பண்ண தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்புக்கு ஒரு காட்டமான பதிலடி கொடுத்துருக்காங்க இந்தியன் கவர்மெண்ட்டும் இந்தியன் ஃபாரின் மினிஸ்ட்ரியும். இந்த பதிலடி இல்லாமல் இந்தியா வந்து நிறைய உண்மைகளையும் வந்து உலக அரங்கெல்லாம் போட்டு உடைச்சிருக்காங்க. அது என்ன உண்மைனா, இப்போ வந்து அமெரிக்கா வந்து ரஷ்யா கிட்டேருந்து எவ்வளோ முக்கியமான ரா மெட்டீரியல்ஸ்லாம் வாங்குறாங்க, இப்போ வந்து நியூக்ளியர் பவர் பிளான்ஸ்க்கு என்னென்ன மினரல்ஸ்லாம் வாங்குறாங்க, அது இல்லாமல் எந்த அளவுக்கு அவங்க வந்து இப்போ வந்து டிபெண்டாக இருக்காங்க ரஷ்யா மேலே அப்படின்ற முக்கியமான விஷயத்தையும் போட்டு உடைச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் அமெரிக்கா எந்த சைடு வந்து டேரிஃப் போட்டாங்கன்னா இந்தியா வந்து பதிலடி கொடுத்துட்டு நாங்கள் வந்து எங்களுடைய வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கோம், எங்கள் மக்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் தான் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பதிலடியும் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இங்கே முக்கியமான விஷயம் பார்க்க வேண்டியது என்னன்னா, சித்ரா ஃப்ரெண்ட்லியாக நிறைய இடத்துல இருந்த இந்தியாவும் அமெரிக்காவும் ஏன் இந்த இடத்துல வந்து டேரிஃப் வாரில் வந்து மிகப்பெரிய சண்டைக்குள்ளே வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா, அமெரிக்கா ஒரு கதி கிளங்குற சுச்சுவேஷனில் இருக்காங்களோ அப்படின்னு சொல்ல தோணுது. ஏன்னா அமெரிக்காவுக்கு இங்கே என்ன பயம்னா அவங்களுடைய எக்கனாமியை வந்து பாதிக்குமோ அப்படின்ற ஒரு பயத்தில் இருக்காங்க. அது இல்லாமல் உலக அரங்கில் இருக்கிற முக்கியமான அமெரிக்கா இல்லாத கண்ட்ரீஸ் நம்மளை வந்து ஒதுக்கி வைக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் பிரிக்ஸ்ன்ற கூட்டமைப்போட ரோல் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதோடைய தாக்கத்தில் தான் அமெரிக்கா இப்பெல்லாம் பண்ணுறாங்களா பயந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கொஸ்டின் எழுந்திருக்கு. இப்போ பிரிக்ஸை எடுத்துக்கிட்டா பிரேசில் இருக்காங்க, Russia, India, China, South Africa இருக்காங்க. இதில் எல்லா கண்ட்ரீஸுமே மிகப்பெரிய வளர்ந்து வர ஃபாஸ்ட்டாக வளர்ந்து வர இப்போ வந்து அமெரிக்கன் எக்கனாமிக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு வளர்ந்துட்டு வர ஒரு எக்கனாமிஸ். ஸோ உலக அரங்கில் பார்த்தா எக்கனாமியில் இப்போ வந்து நம்ம வந்து ஒரு வியாபாரம் பண்ணுறோன்னா அந்த இடத்துல வந்து முக்கியமான ஒரு பேசு பொருளாக இருக்கிறது எதுனா டாலர்னு சொல்லுவாங்க. இப்போ டாலர் யா யாரோட கரன்சின்னு பார்த்தா அமெரிக்கன் கரன்சி. ஸோ இப்போ வந்து வேர்ல்டு பேங்க்லேருந்து யாராவது ஒரு நிதி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாலும் அது வந்து டாலர் வழியாக தான் வரும். இப்போ வந்து அமெரிக்கா வந்து யாருக்கா ஃபண்டு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா அது டாலர் தான். இப்போ நம்ம வெளிநாட்டில் வந்து ஒரு ட்ரேட் பண்ணுறோன்னா வச்சுங்களேன், அதையும் டிசைட் பண்ணுற அமௌண்ட் எதுனா டாலர் தான். ஸோ இந்த டாலரை வச்சுட்டு தான் அமெரிக்கா வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா கண்ட்ரியும் கண்ட்ரோல் பண்ணுறாங்க, எக்கனாமியை கண்ட்ரோல் பண்ணுறாங்க, அவங்களுக்கு தேவையான எல்லா சாதகமான டெசிஷன்ஸும் எடுக்க வைக்கிறாங்க. ஸோ பிரிக்ஸ் நாடுகள்லாம் ஒரு முக்கியமான டெசிஷன் எடுத்திருக்காங்க. அது என்ன டெசிஷன்னா, இப்போ வந்து அமெரிக்கா வந்து உலகத்தில் வந்து இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு முக்கியமான ரோல் பண்ணுறது அவங்களோட மணி, அதாவது அவங்களோட டாலர் தான் ரொம்ப முக்கியமான ரோல் பண்ணுது. அந்த டாலரை நம்ம வந்து அதிகமான பயன்படுத்துறதை நம்ம வந்து குறைச்சிட்டாவே அமெரிக்கன் ரோல் வந்து உலக பாலிடிக்ஸில் குறைஞ்சிரும். ஸோ இங்கே இருக்கிற எல்லா கண்ட்ரியும் வந்து நம்ம டி டாலரைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஸோ பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கிற நாடுகள் இல்லாமல் மற்ற நாடுகளும் இங்கே வந்து டி டாலரைஸ் பண்ணணும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டி டாலரைஸ், அதாவது டாலர் இல்லாத வர்த்தகத்தை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெசிஷன் எடுத்திருக்காங்கல்ல, இதுதான் அமெரிக்கா வயிற்றுல வந்து புளியை கரைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே இருக்கிற ஆய்வாளர்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அமெரிக்காவுக்கு என்ன பயனா, இப்போ சைனாவும் இந்தியாவும் இருக்காங்க. அவங்க வந்து அவங்களோட வியாபாரத்தை அவங்க ஒரு இந்தியன் கரன்சியில் பண்ணிக்கிறாங்க, இல்லை வந்து சைனீஸ் யானில் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ வந்து டாலரோட ரோல் குறையுது. அப்போ டாலரோட ரோல் குறையும் போது நம்மளுடைய பாலிட்டி Political இன்ஃப்ளூயன்ஸ் அங்கே இருக்காது. ஸோ இவங்க வந்து டி டாலரைஸ் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஐடியா இருக்காங்கல்ல, இவங்களை எல்லாத்தையும் நம்ம டேரிஃப் போட்டு இவங்க எல்லாத்தையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ எல்லா நாடு மேலேயும் டேரிஃப் போட்டுருக்காரு ட்ரம்ப். ஸோ இப்போ டேரிஃப் போட்டிருக்காரு. இந்த டேரிஃப் போட்டில் அதிகமாக பாதிக்கப்பட்ட நாடுகள் வந்து இந்தியாவும் பிரேசிலும். இப்போ வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து டேக்ஸ் போட்டிருக்காரு. இப்போ வந்து சைனாக்கு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் போட்டிருக்காரு. அப்படின்னும் போது எந்தெந்த கண்ட்ரியில் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இப்போ வந்து அமெரிக்காவோட எஜிமோனிக்கு ஆப்போசிட்டாக வளர்ந்து வராங்க, யாரெல்லாம் அமெரிக்கன் எஜிமோனிக்கு வந்து ஆப்போசிட்டாக டெசிஷன் எடுக்கிறாங்க. ஸோ இங்கே முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்தியாவோட சாவரின் ரைட்ஸ்குள்ளே ட்ரம்ப் என்ட்ரு ஆகுறாரு அப்படின்றதான் இந்தியா மக்களும் இந்தியன் கவர்மெண்ட்டும் பொறுத்துக்க முடியாத கோபம் கொள்றதுக்கான விஷயமா இருக்குது. ஸோ இந்தியான்றது ஒரு சாவரின் கண்ட்ரி, யாருடைய வற்புறுத்தி தேவை எந்த டெசிஷன் எடுக்கிறதுக்கான தேவையே கிடையாது. இப்போ வந்து நம்ம மக்களை நம்ம தான் பாதுகாக்கணும், நமக்கான டெசிஷனை நம்ம தான் எடுக்கணும். நம்ம யார் கூட வியாபாரம் பண்ணுறோம், எந்த பொருளை யார்கிட்ட தான் வாங்கணும், எந்த பொருளை வந்து யாருக்கு வந்து ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்றத நம்ம தான் முடிவு பண்ணணும். அதை தான் இந்தியன் கவர்மெண்ட்டும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு பின்னாடி நிற்க வேண்டியது இந்தியர்களாக நம்மளோட ஒவ்வொருத்தருடைய கடமையும் இருக்குது. ஸோ ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் வந்து ட்ரேட் நல்லா இருக்கணும், மக்களாக நல்லா இருக்கணும், அவருக்கு ஒரு விருப்பமே கிடையாது. அவரை பொறுத்தவரைக்கும் நம்மளுக்கு ஒரு நோபல் பிரைஸ் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணிட்டு இருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணுது. ஸோ இந்த மாதிரி ட்ரம்ப் வந்து நிறைய டேக்ஸ் போகிறாருன்னா இதில் வந்து பாதிப்பு இருக்குமா அப்படின்னு பார்த்தா நிதர்சனமாக பார்க்கும்போது இங்கே இருக்க தான் செய்யும். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ப்ராடக்ட்டை வந்து இங்கேருந்து அனுப்புகிறோன்னா அந்த ப்ராடக்ட் வந்து பங்களாதேஷ்லேயும் அதிகமான கம்மியான டேக்ஸ் இருக்கும்போது, வியட்நாமில் கம்மியான டேக்ஸ் இருக்கும்போது, இந்தியாவுக்கு மட்டும் ஃபிஃப்டி பர்சன்ட் டேக்ஸ் பண்ணும்போது அந்த ப்ராடக்ட்டோட ஒரு காம்படிட்டிவ்னஸ் இருக்குல்ல, அது அமெரிக்கன் குளோபல் மார்க்கெட்டில் வந்து குறைஞ்சி போயிடும். திருப்பூரில் ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு ப்ராடக்ட் வந்து இப்போ அமெரிக்கன் மார்க்கெட் போய் சேரும் போது அங்கே வந்து அதிகமாக டேக்ஸ் போகிறாங்கன்னா அங்கே வந்து அந்த ப்ராடக்ட்டுக்கான காம்படிட்டிவ்னஸ் குறைய தான் செய்யும். ஸோ இந்த மாதிரி ட்ரம்ப் வந்து நிறைய வந்து டேக்ஸ் போட்டுகிட்டே இருக்காருன்னா இந்தியாவில் இருக்கிற எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு வந்து அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்த செய்யும். இப்போ வந்து இந்தியாவில் இருக்கிற எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து மிகப்பெரிய கார்பரேட்ஸ் மட்டும் தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. இப்போ திருப்பூர் மாதிரியான ஏரியா, இப்போ ஆம்பூர் மாதிரியான ஏரியா எடுத்துக்கிட்டால் இங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆகுதுல்ல, இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து மிகப்பெரிய கார்பரேட்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி அனுப்புகிறாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. இது வந்து ஒரு எம்எஸ்எம்இல ஒரு சின்ன சின்ன முதலாளிங்க வந்து அனுப்பிட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது இங்கே வந்து இந்த மாதிரி அதிகமாக டேரிஃப் போட்டால் இது வந்து மக்களை வந்து டேரெக்டாக பாதிப்படைகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ இந்தியன் கவர்மெண்ட் வந்து என்ன ஸ்டெப்ஸ் எடுக்க போகிறாங்க, நம்ம வந்து ஒரு சாவரின் கண்ட்ரி, நம்ம மக்களுக்கு என்ன தேவைப்படும், நம்ம மக்களுக்கு வந்து எப்படி காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நம்ம கவர்மெண்ட் தெரியும். ஸோ இப்போ அமெரிக்கா பொறுத்து வந்து நிறைய டேக்ஸ் போட்டாங்க. இப்போ வந்து குளோபலில் வேறு நிறைய கண்ட்ரீஸ்லாம் இருக்குது. அந்த இடத்துக்குலாம் இந்தியாவோட ப்ராடக்ட்ஸ் எடுத்துகிட்டு போய் எப்படி சேர்க்கறதுக்கு இந்தியன் கவர்மெண்ட் வந்து எந்த அளவுக்கு ஸ்டெப்ஸ் எடுக்க போகிறாங்க, இந்தியன் மக்களை எப்படி அவங்க ப்ரொடெக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தா பார்ப்போம். இன்னொரு வீடியோவில் வந்து நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.